வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே வித்யாவுக்கு முருகனை பிடிச்சிருக்கு. முருகன் நீங்கள் எங்கே வேலை பார்க்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இந்த ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கேன் அப்படிங்கிறாங்க. அந்த IT company வாசல்லே நிற்கிறாங்க. என்ன மேடம் என்னாச்சு, பைக் எதுவும் ரிப்பேர் ஆயிடுச்சா அப்படிங்கிறாங்க. நான் தான் ரிப்பேர் ஆகிட்டேன் உங்களால் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க மேடம் அப்படிங்கிறாங்க. ஆமாம், நான் உங்களை விரும்புகிறேன் அப்படிங்கிறாங்க. மேடம் திடீர்னு வந்து இப்படி சொல்கிறீங்க, எனக்கு வெக்க வெக்கமாக வருது மேடம் அப்படிங்கிறாங்க. எனக்கும் வெக்கமாக தான் இருக்குது, ஆனால் வந்து நான் உங்களை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் சீக்கிரம் வந்து பேசுகிறேன். நீங்கள் எனக்கு வேணும், நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன், நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு கேளுங்க அப்படிங்கிறாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் மட்டும் தானே மேடம் இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ரொம்ப ஓவராக பண்ணாதீங்க, நான் வந்து ரூம் போட்டு தனியாக இருக்கேன், என் குடும்பம் இன்னொரு இடத்துல இருக்குது, நான் அட்ரஸ் சொல்கிறேன், அங்கே போய் பொண்ணு கேளுங்க அப்படிங்கிறாங்க. சரிங்க, எனக்கு வெக்கமாக இருக்குது, நான் எதனால் எங்கள் வீட்டில் சொல்லி பார்க்க சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. முருகன் அப்போ நீங்கள் என்ன விரும்பலையா அப்படிங்கிறாங்க. விரும்ப போய் தான் எங்கள் வீட்டில் பேச சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே போயிடுறாரு. அப்போது ஏங்க ஏங்க நில்லுங்க அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. நீங்கள் பைக் கொண்டு வரலையா அப்படிங்கிறாங்க. கொண்டு வரல அப்படிங்கிறாங்க. ஏன் பைக்கில் வாங்க அப்படிங்கிறாங்க. வித்யா பைக் ஓட்டுறாங்க, பின்னாடி முருகன் இருந்துக்கிட்டு போகிறாங்க. அப்போது அந்த வழியாக முத்து காரில் போகிறாரு. அந்த பொண்ணு வந்து ஹெல்மெட் போட்டிருக்கு, அது யாருன்னு தெரியலை. அப்போது முத்து சிரிச்சுக்கிட்டே கார் ஓட்டிகிட்டு ஸ்டாண்டுக்கு போயிடுறாரு. அப்போ 2 நாள் கழித்து முருகன் வந்து அதே கார் ஸ்டாண்டுக்கு வராரு. என்ன முருகா, ஏதோ ஒரு லேடி கூட போன மாதிரி இருந்துச்சு பைக்கில் அப்படிங்கிறாங்க. ஆமாண்ணே, அதானே என் ஆள் இப்போ அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற, கல்யாணம் முடிஞ்சா முடியலையா அப்படிங்கிறாங்க. அண்ணா என்னண்ணே இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. பின்ன என் பொண்டாட்டி கல்யாணம் ஆனவனே தெரியாமல் பின்னாடியே அலைஞ்சிக்கிட்டு இருந்திருக்கா, அலைஞ்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் செல்வம், என்னண்ணே என்ன முத்து சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் செல்வம், மீனா பின்னாடி லாந்தினான்னு ஒருத்தன் சொன்னோம்ல, அது இவன் தான். நம்ம இவனுக்கு ஐடியா கொடுக்க என் பொண்டாட்டி பின்னாடியும் லாந்திருக்கான், கல்யாணம் ஆனது கூட தெரியாமல் லாந்திருக்கான். என் பொண்டாட்டி சரியான கோவக்காரி, என்ன நினச்சாலும் தெரியல, உன்னை விட்டுட்டா, இல்லைன்னா உனக்கு தெரியுமில செல்வம், 4 பேரை செங்கல் வச்சு காட்டின காட்டு உனக்கு தெரியுமில்ல அப்படிங்கிறாங்க. அது பயங்கர வைரல் அந்த வீடியோ. நம்ம சிஸ்டர் ஒன்றும் செய்யலைன்னா பெரிய ஆச்சரியம் தான் அப்படிங்கிறாங்க. என்ன நினச்சாலும் தெரியல விட்டுட்டா அப்படிங்கிறாங்க. அப்படியாண்ணே உங்கள் வீட்டம்மா பயங்கரமான டெரர் பீஸா அப்படிங்கிறாங்க. டெரர் பீஸா, நான் எப்படியாலும் தெரியுமில்ல உனக்கு தெரியுமில்ல, என்னையே வந்து கண்ட்ரோல் பண்ணுதுன்னா பார்த்துக்கோயேன் அப்படிங்கிறாங்க. ஆமாண்ணே, நீங்களாம் பயங்கரமான ஆள், உங்களையே கண்ட்ரோல் பண்ணுதான் சும்மா லேசு கிடையாது. விவரம் தெரியாமல் தானே காலை விட்டுட்டேன். நான் வந்து முகத்தை மட்டும்தான் பார்த்தேன்னா மற்ற எதையும் பார்க்கல, கழுத்தில் கயிறு போட்டிருக்குன்னு கூட நான் பார்க்கல அப்படிங்கிறாங்க. என்னடா நீ இப்போ ஒரு பொண்ணை விரும்புகிறீங்க, அந்த பொண்ணு எப்படி அப்படிங்கிறாங்க. அண்ணே அது கல்யாணம் முடியாத பொண்ணுண்ணே, அது வாலிய பொண்ணு, நான் கூட தேடி போய் லவ்வாக சொல்லண்ணே, ஆனால் அதுதான் வந்து சொல்லிச்சுண்ணே, அந்த காதலை நம்ம விடக்கூடாதுல்லண்ணே அப்படிங்கிறாங்க. டேய் காமெடி பண்ணாடா அப்படிங்கிறாங்க. ஆமாண்ணே, நான் ஒரு மாட்டி போகையில் அவங்க பைக்கை தெரியாமல் இடிச்சிட்டேண்ணே, அதுக்கு செலவு பண்ணி ஃபுல்லாக கொடுத்துட்டேண்ணே. கொடுத்த பின்னாடி என்னை பார்க்க ஆஃபீஸுக்கே தேடி வந்துட்டாங்க. தேடி வந்து என்னை பிடிச்சிருக்கு, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு கேளுங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்க. பாரு முருகா, உன் காட்டில் சரியான மழை தான் அப்படிங்கிறாங்க. ஆமாண்ணே, அதுவும் அடமழைண்ணே அப்படிங்கிறாங்க. சரி முருகா வேற என்ன அப்படிங்கிறாங்க.
அதே லவ் மூடு தானே போயிட்டுருக்கு அப்படின்ட்டு இருக்கும்போதே வித்யா கால் பண்ணுறாங்க. அங்கே தனியாக அண்ணே என் வீட்டம்மா ஃபோன் பண்ணிட்டாங்க. வீட்டம்மாவா? ஆமாண்ணே அப்படின்னு சொல்லி ஸ்டாண்ட்லேருந்து பயங்கரமாக கடலை போட்டுட்ருக்காரு. உடனே செல்வம் சொல்கிறாரு, டேய் முத்து, நீ வச்ச மரம் பயங்கரமாக வேர் விட்டுருக்கு போலயே அப்படிங்கிறாங்க. நம்ம காதலுக்கு ஐடியா சொல்ல கொடுத்தோம், கடைசியில் பார்த்தா என் வீட்டு முன்னாடி என் வீட்டம்மா முன்னாடி லைஞ்சிருக்கான். இப்போ எங்கேயோ ஒரு இதில் லைன் ஆகியிருக்கான். சரி நல்லா இருந்தால் சரி தான், என் அண்ணனும் காலகாலத்தில் உனக்கு ஒரு கல்யாணம் முடிக்கணும்னு நினச்சி அங்கங்கே பொண்ணு பார்த்துட்டு இருந்தார். சரி இது ஏதோ நடந்தால் சரி தான் அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே முத்துக்கு ஜீவா கால் பண்ணுறாங்க. என்ன முத்து, உங்கள் வீட்டில் அந்த பிரச்சனைலாம் முடிஞ்சிட்டா அப்படிங்கிறாங்க. மேடம் பிரச்சனைலாம் முடியல, இவன் வந்து 30 லட்ச ரூபா கொடுத்து ஒரு ஆள்கிட்ட ஏமாந்துட்டாங்களா மேடம், அது பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படிங்கிறாங்க. மனோஜ் எப்போவுமே அப்படி தான், யார் சொல்லலையா தான் அவர் கேட்டுக்கிட்டு இருப்பார். அதனால் நீங்கள் பார்த்து ஏதாவது செய்யுங்க முத்து, அவர்லாம் வந்து அந்த பணத்தை மீட்டுக்கொள்ளவே மாட்டார் அப்படிங்கிறாங்க. அது என்னமோ சரிதான் மேடம், அந்த ரோகிணி வந்து நானே பார்த்துக்கிட்டு தான் வச்சுக்கிட்டு தான் சொன்னோம், நம்ம தலையிடறதுக்கு ஒரு மாதிரி இருக்கலாம் மேடம் அப்படிங்கிறாங்க. முத்து நான் சொல்லுதுன்னு தப்பாக நினைக்க வேண்டாம், அந்த பொண்ணு சரி கிடையாது அப்படிங்கிறாங்க. எனக்கே தெரியும் மேடம், ஆனால் எங்கள் அம்மா ரொம்பவே நம்புகிறாங்க அப்படிங்கிறாங்க. மலேசியாவில் இருந்து வந்த பொண்ணு மாதிரி தெரியலை, நீங்கள் வேணால் விசாரித்து பாருங்கள். நான் விசாரித்த வகையில் அந்த பொண்ணு லோக்கல் பொண்ணு மாதிரி தான் இருக்குது. அது வந்து ரொம்ப நாளாகவே சென்னையில் இருக்குது. வெளிநாட்டிலேருந்து வந்தாங்கனாக்கா உடனே வந்து அவங்க ஊருக்கு குறிப்பிட்ட நாட்களில் போகணும் வரணும், அந்த மாதிரி நடைமுறைலாம் உண்டு. எனக்கு தெரிஞ்ச அதிகாரிட்டையும் கேட்டேன், கேட்கும்போது அப்படி தான் சொன்னாங்க, ரொம்ப நாள்லாம் இங்கே இருக்க முடியாது, அதுக்கப்புறம் வந்து அதுக்குள்ள நடைமுறையை ஃபாலோ பண்ணணும்னு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா மேடம், அதை பற்றி எனக்கு தெரியலை, நான் நைஸாக விசாரிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன் மேடம் அப்படிங்கிறாங்க. சரி சரி, நீங்கள் உங்கள் அப்பாவுக்குள்ள பணத்தை வாங்காம விடாதீங்க. நான் உங்கள் அண்ணனை ஏமாற்றிட்டு போனது ஏதோ ஒரு வகையில் போயிட்டேன், ஆனால் உங்கள் அப்பா வந்து நேரில் பார்க்கும்போது தான் தெரியுது ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்கார். அந்த பணத்தை மீட்டிங்கன்னா உங்கள் அப்பா அக்கௌண்ட்டில் போட்டு வச்சிங்கன்னா அவங்க எதிர்காலத்துக்கு ஆகும் அப்படிங்கிறாங்க. மேடம் தப்பாக நினச்சிக்காதீங்க, இந்த 30 லட்ச ரூபா கிடச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் 3 லட்ச ரூபாயை தந்துடுவோம் மேடம் அப்படிங்கிறாங்க. முத்து முத்து நான் அது சொல்கிறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன், தயவுசெய்து தப்பாக நினச்சிக்கூடாது. அந்த 3 லட்ச ரூபா இல்லை, இன்னும் நான் 10 லட்ச ரூபானாலும் தர தயாராக இருக்கேன். அந்த பணம் எனக்கு வேண்டாம். உங்கள் அப்பா உண்மையிலே ரொம்ப நல்லவங்க, உங்கள் மனசை தான் நான் கஷ்டப்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன் முத்து, சாரி. இனிமேல் பட்டு உங்களை நான் எப்படி வந்து கால் பண்ணி ஆஃபரை கூப்பிட போகிறேன்னு எனக்கு தெரில. இன்னும் ஊருக்கு போகிறதுக்கு ஒரு வாரம் இருக்குது, இன்னும் ஒரு வாரத்துக்கு நான் யாரை காரை புக் பண்ணணுன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. மேடம் அது வேறு இது வேறு மேடம், எப்போனாலும் கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் வாங்கலேன் அப்படிங்கிறாங்க. கார் எடுத்து ஜீவா மேடம் வீட்டுக்கு போகிறாங்க. மேடம் அப்படிங்கிறாங்க. இல்லை முத்து, நான் கூப்பிட்டா நீங்கள் வருவீங்களா வரமாட்டீங்களான்னு நினச்சேன் அப்படிங்கிறாங்க. மேடம் நீங்கள் எனக்கு வந்து ஆஃபர் தரீங்க, நான் உங்கள் டிரைவரு, இவங்களை எங்கே கூட்டி போகணுமோ கூட்டி போயிட்டு வரப்போகிறேன், இதான் மேடம். மற்றபடி உங்கள் மேலே எந்த கோபமும் இல்லை மேடம், கூட பிறந்த அண்ணனே சரி கிடையாது, நாங்கள் யாரை மேடம் குறை சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க.
இல்லை நான் வந்து மனோஜுக்கு துரோகம் பண்ணதை பற்றி நான் வருத்தப்படலை, முத்து ஃபேமிலியில் இப்படி பண்ணிட்டேனே அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் உறுத்தலாக இருக்குது அப்படிங்கும்போது, இல்லை மேடம் அதை பற்றி ஒன்றும் இல்லை மேடம் அப்படிங்கிறாங்க. எங்கே போகணும் மேடம் அப்படிங்கிறாங்க. இல்லை கன்னியாகுமரி வரைக்கும் போகணும் அப்படிங்கிறாங்க. என்ன மேடம் அப்படிங்கிறாங்க. இல்லை அங்கே ஏதோ வந்து கடற்கரையில் ஏதோ ஒன்று கண்ணாடி பாலமோ ஏதோ ஒன்று புதுசாக இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, அது எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. சரி மேடம் போகலாம். மேடம் சொல்கிறது தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் 12 மணி நேரம் ஆயிரும், நான் என் வீட்டை மாட்ட ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு வீட்டில் கொஞ்சம் சொல்லிட்டு வரேன் மேடம் அப்படிங்கிறாங்க. சரி முத்து சொல்லிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் மீனா இந்த மாதிரி நான் வந்து கன்னியாகுமரி வரைக்கும் போகிறேன் அப்படிங்கிறாங்க. என்னங்க என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. ஜீவா மேடம் நீ ஒரு ஆஃபராக கூப்பிட்ருக்காங்க, நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. அவங்க எதுவும் நினச்சிக்கலையா அப்படிங்கிறாங்க. அவங்க என்கிட்ட கேட்குறாங்க, உங்கள் வீட்டுக்கு நான் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி என் மேலே வருத்தம் இல்லையான்னு கேட்குறாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் ஒன்றும் வருத்தம் இல்லை மீனா, என் மனோஜே சரி கிடையாது, அப்புறமா யாரை என்னத்தை சொல்ல, அவங்க நம்மளுக்கு ஒரு வேலை கொடுக்குறாங்க, அந்த வேலையை செய்ய போகிறேன். அப்பாங்க அப்படிங்கிறாங்க. அப்பா மொட்டை மாடியில் நிற்காங்க. மொட்டை மாடிலையா அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். அப்பா பனி விழுந்துட்டுருக்கு, நீ ஏன்ப்பா அங்கே நிற்க அப்படிங்கிறாங்க. இல்லைடா பரசு கால் பண்ணா சரியாக கேட்கல, டவர் கிடைக்கலன்னா மொட்டை மாடிக்கு வந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போ உனக்கு டவர் கிடைக்கலனா கூட நம்ம போர்ட்டிகோவில் போய் பேசுப்பா, மாடிக்கு வராதப்பா அப்படிங்கிறாங்க. சரி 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 அப்படின்ட்டு சரி அவன் வந்துட்டு கீழே பார்த்து வராங்க. அப்பா நான் கன்னியாகுமரி வரைக்கும் போகிறேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு பனி விழுதுன்னு சொல்லிட்டு மொட்டை மாடிலேருந்து கீழே வர சொன்னால் இப்போ நீ எங்கே போகிறங்க அப்படிங்கிறாங்க. இப்போ ஆஃபராக தான் போகிறேன், அந்த ஜீவா மேடம் கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கிறாங்க. யார் இந்த பொண்ணா மனோஜ்கிட்ட பணம் ஏமாத்துனான்னு சொல்லி சொன்னாங்களா அந்த பொண்ணா அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணு தான்ப்பா, அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க அப்படிங்கிறாங்க. சரி அது நம்ம என்ன செய்ய முடியும், ஏன்னா இவன் இப்படி இருந்திருக்கான், அதனால் அந்த பொண்ணு அப்படி பண்ணியிருக்கு. சரி அவங்க தவற உணர்ந்துட்டாங்களே அப்படி அப்படிங்கிறாங்க. அப்பா நானும் நினச்சி பேசினேன்ப்பா ஒரு மாதிரி, அவங்க எதுவுமே நினைக்கலப்பா, போகலாமா அப்படிப்பா அப்படிங்கிறாங்க. சரி போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. சரிப்பா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கன்னியாகுமரி அவங்கள கூட்டி போயிடுறாங்க. அங்கே போய் ரூம் போட்டு தங்குறாங்க. முத்து உங்களுக்கு இந்த ரூம் நல்ல சௌகரியமாக இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. கரெக்டாக இருக்கு மேடம் அப்படிங்கிறாங்க. அங்கே இருக்கிறாங்க. விடிஞ்ச உடனே சூரிய உதயத்தை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த கண்ணாடி பாலத்தெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு, சரி முத்து கிளம்பலாமா அப்படிங்கிறாங்க. ஆ சரி மேடம் அப்படிங்கிறாங்க. முத்து எனக்கு மனசுக்கு ரொம்ப நெருடலாக இருக்குது, இங்கே ஏதாவது கோயில் இருந்தால் போங்க அப்படிங்கிறாங்க. மேடம் திருநெல்வேலியில் காந்திமதி கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக திருநெல்வேலி அந்த கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே நல்லா சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப ஆத்ம திருப்தியாக இருக்குது முத்து அப்படிங்கிறாங்க. அப்புறம் இங்கே ஏதாவது ஒரு நீரோடை இருந்தால் கூப்பிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. மேடம் இங்கே தாமிரபரணி ஆறு இருக்குது அப்படிங்கிறாங்க. அருவி மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறாங்க. மேடம் குற்றாலம்னு ஒரு இடம் இருக்குது மேடம் அப்படிங்கிறாங்க. முத்து உங்களுக்கு எல்லா இடமும் தெரியுமா அப்படிங்கிறாங்க. மேடம் எனக்கு தமிழ்நாட்டில் எல்லா இடமும் அத்துப்படி அப்படிங்கிறாங்க. அந்த ஆளை குற்றாலத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க. குற்றாலத்தில் நல்லாவே குளிக்கிறாங்க. அங்கே ரூம் எடுத்து தங்குறாங்க. உடனே மீனா கால் பண்ணி, மீனா இன்றைக்கி வர முடியாது போல், இன்றைக்கி குற்றாலத்தில் தங்கிட்டாங்க மேடம் அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படிங்கிறாங்க. அங்கே முடிச்சுட்டு 2 நாள் கழிச்சு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. போனோன்னே கையில் கொண்டு 20,000 ரூபாய் கொடுக்குறாங்க. என்னதுங்க அப்படிங்கிறாங்க. வாடகை பணம் அப்படிங்கிறாங்க.
இவ்வளோ பணம் கிடச்சா அப்படிங்கிறாங்க. மேடம் தான் கொடுத்தாங்க, நான் கொடுத்துறேன், ஒரு கிலோமீட்டருக்கு இவ்வளோ தானே கணக்கு அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படிங்கும்போது முத்துகிட்ட அண்ணாமலை சொல்கிறாங்க, ரெஸ்ட் எடு முத்து, இன்றைக்கி எங்கே ரெஸ்ட், இன்றைக்கி வண்டிக்கு எதுவும் போக வேண்டாம் அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாங்க. மதியத்துக்கு மேலே தூக்கமே வரல முத்துக்கு. அதனால சரி ரைட்டு இன்றைக்கி வந்து பைக்கில் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பைக்கில் கார் ஸ்டாண்டுக்கு போகிறாரு மீனா பைக்கில். உடனே என்ன சிஸ்டர் வண்டியை எட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை கார் எடுத்து அப்பா சத்தம் போடுவாங்கன்னு சொல்லி வந்துட்டேன், 2 நாள் வெளியூர் ஆஃபர் பண்ண முடியல அப்படிங்கிறாங்க. அப்போ கையில் பணம் நின்றுருக்குமே அப்படிங்கிறாங்க. பையன் பணம்லாம் நின்றுச்சு, மீனாட்ட கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ செல்வம் கேட்குறாரு, பார்ட்டிலாம் கிடையாதா அப்படிங்கிறாங்க. பார்ட்டிலாம் வச்சுனா பெரிய பிரச்சனையாயிரும், மீனா ஏற்கனவே மாடியில் ரூம் கட்டணும்னு சொல்லிகிட்டு இருக்கா, அப்படி இருக்கும்போது வந்து நான் செலவு பண்ணால் சரியாக வராதுல்ல செல்வம் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதான் அப்படின்னுட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் செல்வம் பார்த்துட்டு இருக்காரு. அங்கே முருகன் வந்து கார் ஸ்டாண்டில் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டும் ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. ஆ வரேன் வரேன் வந்துடுறேன் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. என்ன முருகா என்ன அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் கேட்குறாரு. இல்லைண்ணே என் ஆள் வந்து ஒரு ஆஸ்பத்திரியில் இருக்காங்க, நான் பார்க்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. சரி போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. முத்தனே எப்போ வந்தீங்க அப்படிங்கிறாங்க. நீ ஃபோன் பேசிகிட்டு இருக்க பரபரப்பா, நான் வந்தது கூட நீ கவனிக்கல அப்படிங்கிறாங்க. அண்ணே நான் என் காதலியை முத முறையாக தனியாக பார்க்க போகிறேன், எப்படிண்ணே போகிறது அப்படின்னு. நீட்டாக போடா அப்படிங்கிறாங்க. ஆ சரிண்ணே சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்து வீட்டில் இருந்து கோட் சூட்லாம் போட்டு வராரு. உடனே டேய் என்னடா கோட் சூட்லாம் போட்டு பைக்கில் எப்படிடா போவ அப்படிங்கிறாங்க. அப்போ எப்படிண்ணே போகிறது அப்படிங்கிற. டேய் ஒரு காரை பிடிச்சி அதுக்கு எதுக்கும் போடா அப்படிங்கிறாங்க. ஓ அது சரிதானே, ஏசி காரில் போய் இறங்கினா சூப்பராக இருக்கும் முத்தனே, உங்கள் கார் எடுங்க அப்படிங்கிறாங்க. நான் கார் கொண்டு வரல அப்படிங்கிறாங்க. உடனே செல்வம் சொல்கிறாங்க, ஏன் கார் எடுத்து போ, முத்துட்ட வாடகை கொடுத்துரு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கொடுத்துடலானே முத்தனே, நீங்கள் வாங்கண்ணே, நீங்கள் தானே சரி, காதல் ஐடியாலாம் நீங்கள் புதுசு புதுசாக சொல்லுவீங்க அப்படிங்கிறாங்க. இவரை கூப்பிட்டு கொண்டு நேராக அந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டு கொடுத்தாங்க. அங்கே வித்யா வந்து பேசுகிறாங்க. இங்கே என்ன வித்யா என்னாச்சு, யாருக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. என் ஃப்ரெண்ட் ரோகிணி இருக்கா, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் வந்து நான் பார்க்க வந்திருந்தேன், திடீர்னு உங்கள் நினைவு வந்துச்சு, அதான் கால் பண்ணேன், நீங்கள் வருவீங்களா வரமாட்டீங்களான்னு பார்த்தேன், வந்துட்டீங்க, நீங்கள் என்னை உண்மையாக தான் லவ் பண்ணுறீங்க, உங்களை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, இந்த ட்ரெஸ்ஸில் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, எதில் பைக்லேயே வந்தீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை இப்படி ட்ரெஸ் பண்ணிவிட்டு பைக்கில் வரக்கூடாதுல்ல, அதான் காரில் வந்தேன், அண்ணனுக்கு பாரு ஒரு காரு, அந்த வாடகை காரில் வந்தேன் அப்படிங்கிறாங்க. என்ன பார்க்க நீங்கள் வாடகை கார்லேயே வந்தீங்க அப்படிங்கிறாங்க. என் காதல் விலை மதிப்பு இல்லாதது, எத்தனை லட்சம் எத்தனை கோடி நாளும் செலவு பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. இந்த ரொமான்ஸ் பண்ணதை பார்த்துட்டு வித்யாவுக்கு பயங்கரமாக வெக்கப்படுறாங்க. சரி டார்லிங் பார்த்து போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. பாய் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வராங்க. சரி என்ன ஹாஸ்பிட்டலில் அவங்க லவ்வர் இருக்காங்கன்னா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை அவங்க ஃப்ரெண்டு ரோகிணின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு இருக்காங்களா, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்களா அப்படிங்கிறாங்க. என்னது உன் ஃப்ரெண்டு உன் வீட்டை உன் ஆளோட ஃப்ரெண்டு பேர் ரோகிணி அப்படிங்கிறாங்க. ஆமாண்ணே என் ஃப்ரெண்ட் என்னுடைய லவ்வரை ஃபோட்டோவை பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லி காரில் காமிக்கிறாங்க. பார்த்துட்டு முத்து ரொம்பவே ஷாக் ஆகிடுறாரு. இது வித்யானா ரோகிணின்னா அப்போ நம்ம மனோஜ் பொண்டாட்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கால் பண்ணுறாங்க. மீனா கொஞ்சம் இந்த ஆஸ்பத்திரி பக்கம் வா அப்படிங்கிறாங்க. என்னண்ணே அண்ணி கூப்பிட்றீங்க? என்னே அண்ணி என்னி பார்த்தாங்கன்னா சரி வராரு, நான் கிளம்புறேனே. சரி முறை ஒரு ஆட்டோ வர சொல்கிறேன் கிளம்பு அப்படின்னு சொல்லி ஆட்டோவில் அனுப்பி விட்றாங்க. மீனாவும் இங்கே ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் வந்துடுறாங்க.
இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.